என்ன அப்சன் சொல்லுங்க சார் இது என் வண்டி டிஎன் ஜீரோ ஃபைவ் சிடி டூ ஜீரோ நைன் ஃபைவ் வண்டிக்குள்ளதான் லோடு இருக்கு ஸ்கூல் புக்ஸ் எடுத்துட்டு போறேன் லைசென்ஸ் இருக்கு யூனிஃபார்ம் இருக்கு பேட்ஜ் இருக்கு ஆர்சி இருக்கு எல்லாம் கரண்ட்ல இருக்கு சார் எதோ அப்சன் சொல்றாரு அப்சன்னா என்னன்னு சொல்லிட்டு சார கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்க இதை வந்து நான் கமிஷனர் கிட்டயும் ஐஜி கிட்டயும் ரிப்போர்ட் பண்றேன் சார் அப்சன் வாட் இஸ் மீன் பை அப்சன்

நீங்க இப்ப ஒழுங்கா ப்ராப்பரா நான் ஐடி ஆபிசா கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் உங்களுக்கு காசு தான் சார் மெயின் வேலை உங்களுக்கு காசு கொடுக்கறதா மெயின் வேலை நான் எதுக்குங்க உங்க அப்பா எங்க அப்பா பேர் சொல்லலாம் நான் எதுக்கு சொல்லலாம் நீங்க முதல்ல ஐடி கார்டே காட்டல நீங்க ஐடி கார்டே காட்டல சார் நான் சொல்ல முடியாது நீங்க என்ன பண்ணீங்க வாங்க நீங்க வாங்க அவர் என்ன கேஸ் போடுறாரோ பாத்துக்கலாம் இதை நான் ரிப்போர்ட் பண்ணுவேன் சார் கண்டிப்பா